குடியிலே சில ஆலயங்களுக்கு பன்முகப்படுத்தப்பட்ட நிதியினூடாக ஒதுக்கப்பட்ட நிதியினூடாக செய்யப்பட்ட வேலைகளை ஆரம்பித்து வைக்கிறதுக்கும் பார்வையிடுவதற்கும் நாங்கள் சென்றிருந்தோம் குறிப்பாக இந்த பன்முகப்படுத்தப்பட்ட நிதியினூடாக எங்கள பிரதேசத்திலே ஆலயங்களை கட்டியெழுப்புவதற்கு ஒதுக்கக்கூடிய நிதி மிகவும் ஒரு குறைந்தளவு நிதியாக தான் இருக்கின்றது இதுக்கு தொடர்ச்சியாக நாங்கள் வலியுறுத்தி கொண்டு விரும்புகிற முடியும் எங்களோட நாட்டிலே தற்பொழுது ஒரு இந்து கலாச்சாரத்துக்கு என்று சொல்லி அமைச்சி இல்லாத ஒரு நிலை ஆனால் பௌத்த சாசனம் மற்றும் ஏனைய மதங்களுக்கு என்று சொல்ல ஒரு தனி அமைச்சியாக இருக்குது அதில் ஒரு திரைக்கழகமாக இந்து கலாச்சார அமைச்சி இன்று இந்து கலாச்சார அமைச்சியாக இருந்த திணைக்கழகமாக அதை இன்று மாற்றி அப்போ உண்மையிலேயே பார் பார்க்க போனாலும் இன்று எங்களுடைய மாவட்டத்துக்குள்ளே அதிக அளவாக சைவ சமய வழிபாட்டிலே ஈடுபடுறவர்கள் அதிகமாக இருந்தாலும் கூட இந்த இந்து ஆலயங்களை கட்டியெடுப்பதற்கு அரசாங்கத்தினால் ஒதுக்கப்படும் நிதி மிகவும் குறைவான நிதியாகவே தொடர்ச்சியாக காணப்படுகிறது ஆனால் இதுக்கு மாறாக நாங்கள் கடந்த வாரம் நாங்கள் அறியக்கூடியதாக இருந்தது வடமுனை பிரதேசத்திலே குடும்பிமலை பிரதேசத்திலே மட்டக்களப்பிலே எல்லைப்புறம் நகரங்கள் நகர எல்லைப்புற கிராமங்களிலே வந்து புதிதாக விகாரையில் அமைக்கிறதுக்கான திட்டங்கள் மிக ஆடம்பரமாக நடந்து கொண்டிருக்கு உண்மையிலே எங்களுடைய வடமுனை ஒத்துச்சேன இந்த குடும்பிமலை பிரதேசத்திலே நெல் மலை என்று அழைக்கப்படும் ஒரு பிரதேசத்தில் ஒரு விஹாரை அமைக்கிறதுக்கு இராணுவ முகாம் இராணுவத்தினர் இணைந்து ஒரு கோடிக்கணக்கான செலவிலே ஒரு புதிய விகாரை அமைத்துக்கொண்டிருக்காங்க நெல் கல்மலை என்று அழைக்கப்படுறது இந்த விகாரை அமைக்கிறது தொடர்பாக கிட்டத்தட்ட ரெண்டு வருடங்களாக மாவட்ட மட்டம் பிரதேச மட்ட அபிவிருத்திக்குழு கூட்டங்களே ஒரு சிங்கள ஒரு சிங்கள குடிமகன் கூட வாழாத ஒரு பிரதேசத்திலே புதிய ஒரு விகாரை அமைக்கிறதுக்கு என்ன தேவை இருக்குன்றதை பற்றி நாங்கள் கேள்வி எழுப்பிய பொழுது இந்த மாவட்டத்திலே அரசாங்கத்தினுடைய கைக்கூலிகள் அந்த விடயத்தை ஒரு பேசும் பொருளாக இல்லாட்டி அந்த விடயத்தை ஒரு தீர்மானமாக எடுத்து அனுப்புவதற்கு மறுத்த காரணத்தினால் இன்று ஒரு ஒரு பெரிய அளவிலே ஒரு விஹாரை உண்டு ஒரு எந்த ஒரு எந்த ஒரு பௌத்த ஒரு பௌத்த மதத்தை பின்பற்ற ஒருவரும் இல்லாத ஒரு பிரதேசத்தில் கோடிக்கணக்கான செல்விட்டு ஒரு விஹாரார் அமைக்கப்பட்டுக் கொண்டு நெல் கல்மலை அழைக்கப்பட்ட ஒரு அப்போ இன்று நாங்கள் இந்த ஆலயங்களுக்கு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் மூணு லட்சம்னு நாங்கள் நிதியை ஒதுக்கி இந்த கிராமத்தில் இருக்கிற மக்களுடைய நிதிகளை எடுத்து நாங்கள் வீஹாரிகளை கட்டி எங்களுடைய கலாச்சாரத்தோட சம்பந்தப்பட்ட மத ரீதியான கலாச்சாரத்தை நாங்கள் வளர்க்குறதுக்கு நாங்கள் முயற்சித்தாலும் கூட இன்று அரசினுடைய பினாமிகள் இந்த விடயங்களை ஒரு ஒரு புறம் தள்ளி புறக்கணித்து இந்த விடயங்களை முக்கியத்துவம் கொடுக்காம இந்த மாவட்டத்துடைய ஒரு ஒரு எத்திக் கொம்பசிஷன் அதாவது மக்களுடைய எண்ணிக்கை அதாவது இந்த இந்த ஒரு விஹாரை அமைக்கப்பட்டால் விகாரையை பெராமரிக்கிறதுக்கு ஒரு பிக்கு வர வேணும் ஒரு பிக்கு வந்தால் அந்த பிக்கு பிக்குமேரி சமைச்சி சாப்பிட்ற பிக்கு இருக்கு ஒரு உணவு கொடுக்கறதுக்காட்டி இன்னொரு பத்து குடும்பம் பெற வேணும் அப்படியே ஒரு பெரும்பான்மை சமூகத்தினுடைய குடியேற்ற திட்டமாக இந்த பிரதேசம் மாறிவிடும் அதே போல தான் இன்று எத்தனையோ வீதிகள் இன்று எங்களுடைய மாவட்டத்தில் வீதிகள் புனரமைக்க வேண்டிய வீதிகள் ஆயிரக்கணக்கான வீதிகள் இருக்குது ஒரு சில வீதிகள் தான் ஆனால் இன்று ஒரு காட்டுப்பகுதியிலே கிட்டத்தட்ட சுமார் மில்லியன் கணக்கான காசை எதுக்கி இந்த நெற்கல் விகராக்கி அம்பாரிலிருந்து இருந்து தருவதற்கு ஒரு வீதி அமைக்கப்படுகிறது அப்போ இது மக்களுடைய வரை காசை எடுத்து மட்டக்களப்புக்கு ஒதுக்கப்பட வேண்டிய மட்டக்களவு மக்களுடைய போக்குவரத்தை சரி செய்வதுக்கு இல்லாட்டி மக்களுடைய போக்குவரத்துக்கு உதவக்கூடிய வகையான வீதிகளை புன்னமைக்காமல் இன்று நெல் கல்மலை என்ற புதியத்துல ஒரு விகாரை அமைத்து அந்த விகாரைக்கு புதிய பாதையும் அமைத்து கொடுக்குறார்கள் அப்போ இதுதான் இன்று நாட்டுடைய நிலைமை அபிவிருத்தி என்ற பெயரிலே இன்றைய மாவட்டங்களிலே பெரும்பான்மை சமூகத்துடைய ஆதிக்கத்தை அதிகரிக்கிற வேலை திட்டத்தை இன்று வெறுமனை தங்களுக்கு ஜனாதிபதி மற்ற வந்தால் ஒரு உணவு மதிய உணவு வழங்கினால் இன்று அமைச்சு பதவி எடுக்கக்கூடிய நிலைக்கு வந்திருக்கு இன்று ஜனாதிபதி ஒருவர் மற்ற விஜயம் செய்கிற பொழுது மதிய உணவு கொடுத்தால் இன்று அமைச்சு பதவி எடுக்கலாம் அந்தளவுக்கு நிலைமை மாறி இருக்கு அப்போ இந்த அமைச்சு பதவியை வைத்துக்கொண்டு கொண்டு தொடர்ந்தும் தெற்கினுடைய அரசாங்கத்துடைய நிகழ்ச்சி நிறைவேற்ற நடைமுறைப்படுத்துவதற்காக கிடைக்கும் பரிசுகளாகவே இவங்களுக்கு நிதி நிதியொழுக்கள் லஞ்சங்கள் போன்று கிடைக்கிறதுன்னு சொல்லி நாங்கள் அறியக்கூடியதாக இது மக்கள் இந்த விடயத்தை உணர்ந்து அறிந்து இனி வருங்காலங்கள் இந்த மாவட்டம் வந்து எங்களுடைய தமிழ் மக்கள் பெரும்பான்மையாக வாழ்கிற மாவட்டமாக தொடர்ந்து இருக்க வேணுமென்று நாங்கள் நேற்றுமாக இருந்தால் எங்களுடைய மக்கள் எதிர்வரும் காலங்களில் சரியான தீர்மானங்கள் எடுக்க வேணும் தான் சொல்லுங்கள் நன்றி